G O G M YouTube vlog உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏழை மாணவர்களுக்குரிய பாடசாலை உபகரணங்கள் வழங்குகின்ற நிகழ்வுகளை தேவ மகிமை ஊழியம் சார்பாக
நாங்கள் இன்றைக்கு ஒரு நான்கு பாடசாலைகளை இணைத்து இந்த கல்வி உபகரணங்கள் வழங்க இருக்கோம். மிஷினை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. ரைட்.
தொழில் தொழில் வாய்ப்பு எழுதி போட, ஆனால் தொழில் வாய்ப்பு கிடைக்கல. அதனால தான் தற்சமயத்துக்கு ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், வீடு ஓடிட்டு இருக்கு.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மடுசுமை தமிழ் வித்தியாலயத்துடைய அதிபரை சந்தித்திருக்கோம்.
கஷ்டப்பட்டு நம்ம தோல்வி அடைந்தாலும் திரும்ப திரும்ப அதில் படிக்கிறோமோ நிச்சயமா ஒரு நல்ல இடத்துக்கு நம்மள வர முடியும்.
GOGM YouTube vlog உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மலையக பயணத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாடசாலை மாணவர்களுக்குரிய, குறிப்பாக ஏழை மாணவர்களுக்குரிய பாடசாலை உபகரணங்கள் வழங்குகின்ற நிகழ்வுகளை தேவ மகிமை ஊழியம் சார்பாக GOGM YouTube vlog நாங்கள் இன்றைக்கு மடுசுமை தமிழ் மகாவித்தியாலயத்துக்கு போகிறோம். அது ஒரு தேசிய பாடசாலை. அங்குள்ள மாணவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய போகின்றோம். உண்மையில் மடுல்சீமை அழகிய கிராமம். இது மலைய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு அழகிய கிராமம். ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் மிகவும் வறுமையில் இருக்கிறாங்க. இங்கே உண்மையில் பார்த்தீங்கன்னா எங் ஃபோனுக்குரிய எந்த கவரேஜும் இங்கே இல்லை, அரிதாகத்தான் கிடைக்குது. இதுதான் நாங்கள் GOGM டீமாக நாங்கள் போனோம். இதுக்கு எங்களுக்கு வாகன வசதி ஏற்படுத்தியிருந்தாங்க தேவ மகிமை ஊழியங்கள். அவங்க தான் எங்களுக்கு வாகன வசதியை ஏற்படுத்தி தந்திருந்தாங்க யூடியூப் உலகுக்கு. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு நாங்கள் யூடியூப் யூடியூப்பில் வீடியோ ஒன்று பதிவிட்டிருந்தோம், உங்களுக்கு தெரியும். மலையத்து கலைஞர் ஒருவரை நாங்கள் அங்கே சந்திச்சிருந்தோம். அவர் ஆர்டிஸ்ட். அவரை நாங்கள் ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க.
நாங்கள் இன்றைக்கு ஒரு நான்கு பாடசாலைகளை இணைத்து இந்த கல்வி உபகரணங்கள் வழங்க இருக்கோம். அதுவும் ஆண்டு ஆறு தொடக்கம் பதினோராம் ஆண்டு படிக்கின்ற மாணவர்கள். இந்த போர்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது பதுளை மாவட்டத்தில் இருக்கின்ற மடுசுமை தமிழ் மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலைக்கு வந்திருக்கிறோம். எனவே இந்த பாடசாலையிலே ஏற்கனவே நாங்கள் ஸ்காலர்ஷிப் மாணவர்களுக்கான ஒரு கருத்தரங்கை வைத்திருந்தோம். எனவே வறுமை கோட்டின் கீழ் வாழுகிற மக்களுக்கு எப்படியாகிலும் உதவி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய யூடியூப் சேனலுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே எங்களுடைய வாகனம் அங்கே செல்ல இயலாதனால் நாங்கள் நடந்து அந்த இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
நாங்கள் நடந்து போக எடுத்தோம். ஆனால் இடையில வந்து ஒரு த்ரீ வீல் தம்பி ஒரு ஆள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ வீல் தான் அங்கே அதிகம் காணப்படுது. பள்ளம் குன்றுகள் நிறைந்த இந்த பாதைகளில் இதுதான் இவங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்குது.
நாங்கள் தம்பியோட எங்க இப்போ இந்த டுக்கு டுக்கு மிஷினை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. அப்போ ரைட், எவ்வளோ காலமாக இந்த த்ரீ வீலர் ஓடுறீங்க நீங்கள்?
ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் போகுது.
அஞ்சு மாசமா ஓடுறீங்க. ரைட், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
கோயில் முடிச்சு
ஓயல் முடிச்சிருக்கீங்க. ஓயல் முடிச்சு ஓடுறான் விருப்பமா அப்படி இல்லாட்டி தொழில் இல்லாதனால?
இல்லை தொழில் தொழில் வாய்ப்பு எழுதி போட, ஆனால் தொழில் வாய்ப்பு கிடைக்கல. அதனால தான் தற்சமயத்துக்கு ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், வீடு ஓடிட்டு.
நீங்க வந்து பார்த்த நேரத்துல எல்லாம் டுக்கு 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 மிஷின் தான் வச்சிருக்காங்க, பஸ் எல்லாம் பெருசா இல்ல. ஏன் என்ன காரணம்? இந்த ரோடுகள் எப்படி நிலைமையா இருக்கு?
இங்கிட்ட ரோடுகள் வந்து இப்போ பசறை இருந்து மடுல்சீமை வரைக்கும் ரோடு வந்து ரொம்ப டேமேஜ் தான் ஓடுறதுக்கு. ஏன்னா வாகனங்கள் கொண்டு போனோம்னா உதாரணத்துக்கு ஒரு வாகனம் செய்ய போனோம்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் முடியும். நாங்கள் சம்பாதிக்கிறத பாதி வாகனத்துக்கு தான் செலவழியுது. ரோட் தான் மெயின் பிரச்சனை.
அந்த த்ரீ வீல் ஓட்டுநரோட கழிச்சு கொண்டே நாங்கள் இப்போ புறப்பட போகின்றோம் பாடசாலையை நோக்கி.
இந்த பாடசாலையில் படிக்கின்ற மாணவர்கள் பல மைல்களுக்கு அப்பால் இருந்து அவர்கள் வராங்க. வாங்க அந்த பாடசாலைக்கு நம்முடைய பிள்ளைகளை சந்திக்கிறதுக்கு இந்த டுக்கு டுக்கு மிஷின்ல எல்லாரும் சேர்ந்து போவோம்.
இதனை பார்த்தால் உங்களுக்கு தெரியும் மலையத்து சனங்கள் எப்படி அன்றாடம் தம்முடைய பயணத்துக்காக கூட எப்படி பாடுபடுகின்றார்கள் என்று. அந்த தெருவு எங்கும் உடைக்கப்பட்டதாக இருந்தது. அது ஒரு கான்கிரீட் வீதியாக இருந்தது. இருந்தாலும் அது மிகவும் பயணிக்கிறதற்கு மிகவும் பொருத்தமற்ற பல உடைவுகளுடன் காணப்பட்டது. இந்த வீலில் தான் நீங்கள் அதிகம் பயணிக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் நாங்கள் அந்த பாடசாலை போய் சேர மிகவும் சிரமப்பட்டோம். இறுதியாக நாங்கள் பாடசாலையை அண்மிச்சு விட்டோம். தூரத்தில் உங்களுக்கு பார்த்தா விளங்கும் பாடசாலை மலையின் ஒரு உச்சியில் இருக்குது. மடுல்சீமை தமிழ் மகாவித்யாலயம். இது ஒரு தேசிய பாடசாலை. மிகவும் அழகிய அந்த பாடசாலை.
மடுசுமை தமிழ் மகா வித்தியாலயத்துக்கு நம்ம வந்திருக்கோம். உண்மையிலே ஒரு ஒரு கஷ்டமான ஒரு பாதையின் வழியாக எங்களை கொண்டு வந்து எப்படியோ பாடசாலைக்கு கொண்டு வந்து எங்களை விட்டுருக்கார். இது ஒரு மழை காலமாக இருக்கிறதுனால பார்க்குற இடம்லாம் தண்ணீராகத்தான் இருக்கு.
பாடசாலை நோக்கி நாங்கள் பக்கமாக வந்துட்டோம். இந்த மாணவர்களுக்கு நம்முடைய அன்பு நிமித்தம் நம்ம உதவி செய்வதற்காக நம்முடைய பயணம் தொடர்ந்துருக்கு. இப்போ பாடசாலை மாணவர்களை பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்குறதுக்காக கேன்டீனில் அவங்க நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆமா, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மடுசுமை தமிழ் வித்தியாலயத்துடைய அதிபரை சந்தித்திருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பாடசாலையிலே தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்காக அவங்களுக்கு தேவையான கற்றல் கற்பித்தல் உபகரணங்களை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய ஜியோ ஜிஎம் யூடியூப் சேனல்லிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அன்புமிக்க சகோதரர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இரண்டாவது கட்டமாக இந்த பாடசாலைக்கு அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு முன்பதாக வருகை தந்து அங்கு மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தரம் ஐந்து புலமை பரிசில் கருத்தரங்களை செய்து தந்தார்கள். அது மாத்திரமன்றி இன்றைய தினம் மழையும் பொருட்படுத்தாது கற்றல் கற்பித்துகள் உபகரணங்களை இங்கே வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் இங்கே அன்போடு வரவேற்றுக் கொள்வதோடு, மலையகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சிறார்கள் நன்றாக படிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்று மனிதநேய நல்ல நோக்கத்தோடு இங்கே வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் பாடசாலை அதிபர் என்ற வகையிலும் ஆசிரியர்கள் சார்பிலும் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் சார்பிலும் பல கோடி நன்றிகளை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு, இனிவரும் காலங்களிலும் இந்த மலையக பிரதேசத்துக்கு, குறிப்பாக மடுல்சீமை பிரதேசத்துக்கு வருகை தந்து இங்கே இருக்கக்கூடிய மாணவருடைய கல்வி, சுகாதாரம், போசாக்கு துறைகளிலே உங்களுடைய பங்களிப்பை வழங்கி அவர்களுடைய எதிர்காலத்துக்கு சிறந்ததொரு வழிகாட்டலை ஏற்படுத்தி தருமாறு உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வந்து ඉතින් අපිට විස්තර ටිකක් දෙන්න. අපි අද වෙලා මොනවට ආවේ කියලා ඒ දැනගන්න ඒ ළමයිගේ සම්බන්ධ ටිකක් කියනවා නම් අපිට හොඳයි.
ඔව්, ඇත්තටම අපේ ඉස්කෝලේ ගැන කියනවා නම් අපේ ගල්වල සිංහල විද්‍යාලය මං හිතන්නේ මඩොල්සීම නගර ආසන්නයේ තියෙන එකම සිංහල මාධ්‍ය පාසල.
நான் கல்லுள்ள சிங்கள மகாவித்தியாலயத்தில் வந்து வருகிறேன். நான் உண்மையில் சந்தோஷப்படுகின்றேன். இது தமிழ் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, சிங்கள பிள்ளைகளும் இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க.
ළමයි හැත්තෑ එකක් අපේ පාසලේ අධ්‍යාපනය ලබනවා. ඒ හැත්ත ළමයි හැත්තෑ එක අතරිමුත් බහුතරය දෙමළ ජාතික ළමයි.
அவங்களுக்கான பாடசாலை உபகரணங்களை GOGM YouTube சேனலூடாக வழங்குறதை குறித்து மிகவும் சந்தோஷப்படுறேன்.
ඉතින් ඇත්තටම අපි සතුටු වෙනවා අපේ වගේ ඉතාමත් දුෂ්කර ප්‍රදේශයකට ඇවිල්ලා අපේ කල්මුනේ ජියෝ ඔව් චැනල් එකෙන් අපිට ඇවිල්ලා මේ විදිහට ළමයිට පාසල් උපකරණ ලබා දීමට ඔබතුමන්ලා පිළිබඳව.
இது தோட்டத்தில் வேலை செய்கிற மக்களுடைய பிள்ளைகள். இது ஒரு பெரிய உதவி. GOGM யூடியூப் சேனலை உண்மையாக நாங்கள் வாழ்த்துக்கிறோம் அப்படி என்று இந்த சிங்கள ஆசிரியர் தனது கருத்தை தெரிவித்திருந்தார்.
ඉතින් මේක සම්බන්ධීකරණය කරපු අපේ ගල්ලුලේ පාස්ටර් මුරුගානන්දන් මහතාත් මේ මොහොතේ මතක් කරන්න ඕනේ. එතුමාගේ සම්බන්ධීකරණයෙන් තමයි අපිට මේ දේ ඔබලා සම්බන්ධ වෙන ඔබලත් එක්ක සම්බන්ධ වෙන අවස්ථාව ලැබුණේ.
தொடர்ந்து நாங்கள் மடுல்சீமை தமிழ் மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலையின் நிகழ்ச்சி நடக்கின்ற பிரதான மண்டபத்துக்குள்ள மாணவர்களை ஒழுங்கு செய்திருந்தார்கள். இப்பொழுது நாங்கள் போவோம். நீங்கள் பார்க்க போகிறது தான் இவங்க தான் மாணவர்கள். இது மடுல்சிம தமிழ் மகாவித்தியாலயத்தைச் சேர்ந்தவர் மாணவர்கள் மட்டுமல்ல, அந்த சூழலை அண்டி இருக்கிற அநேக பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கு உறுதுணையாக தன்னார்வ தொண்டர்களான நண்பர்கள் கை கொடுத்திருந்தாங்க. பசறையைச் சேர்ந்த லியோ, கல்முனையைச் சேர்ந்த மனோகரன், அக்கரைப்பற்று தம்பட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த தங்கராஜா மற்றும் ஜோனாதான் ஆகியோர் எங்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியில் கை கொடுத்திருந்தாங்க.
G O G foundation கூடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மிகவும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஒரு மாதத்துக்கு முன்பதாக நாங்கள் சில பாடல் பாடசாலைகளை இணைத்துக் கொண்டு அவர்களுடைய ஸ்காலர்ஷிப் சம்பந்தமான ஒரு செமினாரை இந்த டீம் வந்து நடத்தி தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இவர்கள் உங்களையும் சந்தித்து சில பரிசு பொருட்களை கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார்கள். உங்களை சந்திக்க வேண்டும் என்று இந்த பாடசாலைக்கு இன்று வருகை தந்திருக்கிறார்கள்.
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய G O G M நிறுவனத்திலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அன்பான சகோதரர்களை மடுல்சீமை தமிழ் மகா வித்தியாலயத்தினுடைய அதிபர் சார்பிலும், மகதோவர் தமிழ் வித்தியாலயத்தினுடைய அதிபர் சார்பிலும், கல்லுள்ள சிங்கள வித்தியாலய அதிபர் சார்பிலும் உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வரவேற்றுக் கொள்கின்றேன்.
இந்த நிகழ்ச்சியானது மங்கள விளக்கேற்றல் வைபவத்துடன் ஆரம்பமானது.
காலையிலும் எல்லா மாணவர்களையும் இங்கு வந்திருக்கிற அருமையான அதிபர், மற்ற அதிபர்களையும் ஆசிரியர்களையும் எங்கள் குழுவினரையும் இந்த வேளையிலே அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். சில நிகழ்விலே நாங்கள் கலந்து கொள்வது எங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக்குறது. ஏனென்றால் இவ்விடத்தில் வரும்போது எங்களுடைய பாடசாலை கல்வியை நினைத்து பார்க்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது நான் உணர்ந்து கொள்கிறேன். நாங்கள் பாடசாலை படிக்க நேரம் பலவிதமான பிரச்சனைகளுக்கு, குறைவுகளுக்கு முகம் கொடுத்த நேரங்கள் எங்களுக்கு இருந்தது. நேரங்கள்ல எங்களோட பாடசாலை கல்வியை நாங்கள் இழந்ததும் உண்டு. இது ஒரு நல்ல காலம் உங்களுக்கு. ஏனென்றால் இந்த காலத்துல தான் நாம் படிக்கிறதுக்கு கடவுள் நமக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார்.
ஏ லெவலாக இருக்கலாம்.
එම නිසා O level විභාග වෙන්න පුළුවන්, A level විභාග වෙන්න පුළුවන්.
நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம தோல்வி அடைந்தாலும் திரும்ப திரும்ப அதை படிக்கிறோமோ நிச்சயமா ஒரு நல்ல இடத்துக்கு நம்மள வர முடியும்.
மதிய வணக்கம் அன்புள்ள மாணவர்களே. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு இந்த உத உபகரணங்களை வழங்குவதற்கு ஒரு நல்ல காரணம் இருக்கிறது.
මහා
இலங்கையில் எங்கெங்கெல்லாம் பாடசாலைகளிலே வறுமை கோட்டுக்குள்ளே பிள்ளைகள் இருக்கிறார்களோ அவர்களை தேடி எதையாயிலும் ஒன்றை செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது.
ලංකාවේ
இன்றைக்கும் ஞாபகத்தில் இருக்கக்கூடிய ஏடுகளை, பேனாக்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு காரணம், இந்த கல்வி ஒரு நாளும் அழிவதில்லை, அமைதியாக பயணியுங்கள், உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்பதே செய்தி. உங்களை வாழ்த்துகிறோம்.
කියලා සුබ පතනවා.
நீங்களும் எங்களைப் போல ஒரு காலம் அநேகருக்கு உதவி செய்யும் கரங்களாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த உணர்வு என்றும் அழியக்கூடாது. எப்போதும் மற்றவருக்கு உதவி செய்ய வென்ற எண்ணமே பாடசாலையில் கற்கின்ற ஒவ்வொரு மாணவனுக்கும் இருக்க வேண்டும். இங்கே இந்த பொதிகளாக உங்களுக்கு வழங்கப்படும் ஏடுகள் எல்லாம் ஒரு சிலருடைய உண்டியல்களில் சேர்க்கப்பட்ட பணங்கள் என்பதை நான் உங்களுக்கு இங்கே கூற விரும்புகின்றேன்.
මේ
அக்காமார் வந்து வீடுகளை கிளீன் பண்ணி அதிலே சேகரித்த பணங்களைத்தான் இங்கே அவர்கள் அனுப்பியிருக்கின்றார். சில பேர் அவர்கள் வாகனத்திலே போக வேணும், ஆனால் நடந்து போய் அந்த பணத்தை சேர்த்து தான் இதை அனுப்பியிருக்கின்றார். வெற்றியடைய வாழ்த்தி உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் எஸ் திவ்ய சாகித்யா. மடுல்சீமை தமிழ் மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்கின்றேன். நான் தரம் எட்டில் கல்வி கற்கின்றேன். எனக்கு தந்தை இல்லை. எனக்கு கல்வி கற்பதற்காக புத்தகங்களை கொடுத்த இவர்களுக்கு நன்றி. அத்துடன் எனது நண்பர்களுக்கு, நிறைய நண்பர்களுக்கு கஷ்டங்கள் இருக்கின்றது. அந்த நண்பர்களுக்கு சிலர் பாதணிகள் கிழிந்து கஷ்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்த உங்களுக்கு நன்றி. எங்கள் பாடசாலையில் மதில் இல்ல இல்லாத காரணத்தினால் ஆடு மாடுகள் இங்கு வந்து செடிகளை உண்ணு விடுகிறது. இங்கு அதற்காக பல உதவிகளை செய்யுமாறு கேட்கிறேன். நன்றி.
உண்மையில வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு சிலருடைய அன்பளிப்பு தான் இந்த இடத்துல உங்களுக்கு இந்த பொருட்களை தருவதற்கான காரணம். இங்க இருக்கிற இந்த அண்ணாமார் எல்லாரும் வந்து ஜியோஜிஎம் யூடியூப் சேனல் இருக்கிற அண்ணாமார் எல்லாம் வாலண்டியர்ஸாக தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு இந்த வேலையை நாங்கள் செய்து கொள்றோம். நன்றி செலுத்துகிறோம் மதகுருவுக்கு, முருகானந்த மதகுரு அவர்கள் தான் இந்த எல்லா ஏற்பாடும் எங்களுக்கு செய்து தந்தவங்க. எல்லாரும் அவங்களுக்கு thanks பண்ணி ஒரு கைதட்டுவோமா நம்ம? Thank you. நாங்கள் உடனே விடைபெறுகிறோம். Okay, bye.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை வழங்கிவிட்டு நாங்கள் இங்கிருந்து விடைபெறுகின்றோம். நாங்கள் மீண்டும் எங்கே போகிறோம் அப்படின்னா ஹப்புத்தலை பகுதிக்கு போகிறோம். ஹப்புத்தலை நகரசபை மண்டபத்தில் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அங்கே மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் வழங்குவதற்காக ஹப்புத்தலை நகரசபை மண்டபத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட இருநூறு மாணவர்களுக்கு மேற்பட்டவர்களை எங்களை எதிர்பார்த்து போகின்றோம். ஹப்புத்தலையில் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகின்ற நாங்கள் GOGM YouTube vlog. நன்றி நேயர்களே.